ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஒன்னேகால் ஆகுது. மப்பை பாருங்கள், மழை வந்து தூரத்தில் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த சட சட சடன்னு மழை வர சவுண்டு கேட்கும் இல்லையா, அது வந்து ரொம்ப நேரமாக எட்டக்க கேட்டுட்ருக்கு. இன்னும் இங்கே வரல. எப்படி கண்டிப்பாக வந்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்ற போகுது, அது மட்டும் தெரியுது. ஆனால் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் டெய்லியும் மப்பு ஏறுது. மழை வந்து தூரத்தில் இங்கேயே எட்டக்க பெஞ்சிட்டு போயிடுது. மப்புலாம் களைஞ்சதுக்கப்புறம் ஜில்லுன்னு காற்றடிக்கும், அந்த மண் வாசனை வந்து வரும். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படிலாம் போகாது. கண்டிப்பாக வந்து மழை வரதான் போகுது. ஏன்னா காற்று வந்து இந்த சைடு தான் அடிக்குது. காற்று அடிக்க அடிக்க மேகம்லாம் வந்து மேலே ஏறிக்கிட்டே வந்துட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து மழை வரும்பா. இந்த பக்கம் மப்பா இருக்குதா, அதுவே இந்த சைடு பாருங்கள் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இது வந்து வடக்கு சைடு, முன்னாடி பார்த்தது வந்து கிழக்கு சைடு. இது வந்து கிழக்கு கிழக்கு சைடும் தெற்கு சைடும் மப்பு வந்து இருக்குது. அதிகமாக வந்து கிழக்கு பக்கம் வந்து இருக்குது. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்குது. ஆடுலாம் மேய்ச்சலுக்கு போக ரெடியாக இருக்காங்க, சாயந்தரம் மேய்ச்சலுக்கு. இடி சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள். நேத்தி வந்து பார்த்திங்கன்னா இதே போல் தான் மப்பு இருந்துச்சு. ஆனால் மழை வரல. அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம், இப்போ வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வந்து நாகை டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு, இப்போ வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டாக மாற்றிருக்காங்க. அங்கே வந்து ரெண்டு மணி நேரம் வந்து விடாமல் மழை பெஞ்சுதுன்னு அம்மா சொன்னாங்க. ஏன்னா நம்ம வீடு அங்கே தான் இருக்குது, பிறந்த வீடு வந்து அங்கே தான் இருக்குது. அங்கே அம்மாட்ட கால் பண்ணி கேட்கும்போது இங்கே வந்து ரெண்டு மணி நேரமாக மழை வந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்குமா, பயிரெலாம் பறித்து போட்டு அப்படி அப்படியே கிடக்கு வயலில், மிஷின் வந்துச்சு மழையும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மழை வந்து இன்றைக்கி நமக்கு வருது. நமக்கு வந்து வயல் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாருமே எல்லா பயிரெல்லாம் வந்து அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இப்போதைக்கு வந்து முருங்கை தான் இருக்குது. முருங்கையும் வந்து செடியாக தான் இருக்கும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஊருக்கு மழை பெஞ்சால் கொஞ்சம் நல்லது தான். எல்லாம் பயிர் எடுத்து முடிச்சுட்டு கொல்லையெல்லாம் சும்மா தான் கிடக்கு. மழை பெஞ்சதுன்னா ஏர் ஓட்டுறதுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தண்ணி விட்டு ஓட்டுறதுக்கும் தானாக மழை பெஞ்சு ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா. நம்ம இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கடலை தான் போட்டிருந்தோம். கடலையும் கத்திரியும் தான் வச்சுருந்தோம். கடலையும் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து காய வச்சு மூட்டை பிடிச்சி நம்ம கொட்டாயில் அடுக்கிட்டோம். இதோ அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். கடலை வந்து விலை வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு போடலை, கொஞ்சம் நாள் கழிச்சு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொட்டாயில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். அதையும் வந்து இப்போ படுதா போட்டு மூடணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து சாரல் அடிக்கும், அது வந்து படுதா போட்டு மூடணும். இது வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து கேட்பாங்க, என்ன ஊருங்கக்கா அது அப்படின்னு. இது வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில்பா. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில். அடிக்கிற காற்றுல நல்லா ஜில்லுன்னு இருக்கு. இந்த காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேப்பம்பூ சீசன், அதெல்லாம் வந்து பொல பொல பொலன்னு கொட்டுதுப்பா.
அடித்து ஊற்றுது பாருங்க. மணி வந்து ஒன்றே முக்கால். நம்ம வந்து டீ வேறு எடுத்துகிட்டு போகணும் வயலுக்கு. ரெண்டு பேர் வந்து கத்திரிக்காய் பறிக்க வந்திருக்காங்க. மழை விட்டதுக்கு அப்புறம் தான் டீ எடுத்துகிட்டு போகணும். அவங்க வந்து கொட்டாவில் தான் நிற்கிறாங்க, இங்கே இல்லை, வயல்லையே வந்து நிற்கிறாங்க. நல்ல மழைப்பா, நல்ல ஊறின மழை. இதை விட்டதுக்கப்புறம் நம்ம வயலுக்கு போகணும். மழையும் வந்து விட்டு முடிஞ்சிச்சு. நம்ம டீ எடுத்துகிட்டு வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நல்லா ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு ஈர்த்துடுச்சு. இன்னும் நம்ம கோலம் போடுற இடத்துல மட்டும் குழியாக தேங்கி நிற்கிது. நல்லா ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. நம்ம வந்து டீ எடுத்துகிட்டு வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பார்த்து கவனமாக போகணும், வழுக்கும். கூடவே பாருங்கள் இவங்க வராங்களா டீ குடிக்கிறதுக்கு. நம்ம சேட்டையை பாருங்கள். இங்கே வந்து குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லையா வீட்டிலலாம். இங்கே வந்து தேங்கி நிற்கிற மழை தண்ணியை வந்து குடிக்கிறாரு. கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு வேற வந்திருக்காரு. இந்த வயலெல்லாம் வந்து நம்ம கடலை போட்டிருந்தோம். களையெல்லாம் பறித்து முடிச்சாச்சு. இப்போ மழை பெஞ்சிருக்கு. ஏறு ஓட்டிட்டு அடுத்தது ஏதாச்சும் பயிர் வைக்கணும். என்ன பயிர் வைக்கிறதுன்னு தெரியல. நம்ம ஆட்டுக்கு கம்போ இல்லை சோளமோ ஏதாச்சும் ஒன்று தான் போடுவோம். மழையும் நின்றுடுச்சு. ரெண்டு பேரும் போய் கத்திரிக்காய் பறிக்கிறாங்க. இன்றைக்கி ரெண்டு பேரும் மட்டும்தான் வர சொன்னோம். ஏன்னா காய் வந்து எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. ரெண்டு பேரும் பறிச்சாலே பெரிய விஷயம். அதனால் ரெண்டு பேரும் மட்டும் பறிச்சிட்ருக்காங்க. மழை பெஞ்சு விட்டதும் மப்பெல்லாம் போய் வானம் வந்து கழுவி விட்ட மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எவ்வளோ இருட்டாக இருந்துச்சு, இப்போ எப்படி தெளிவாக இருக்குது பாருங்கள். டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. மணிமேகலை வந்து காய் தூக்கிட்டு வராங்க, கூடையில் வச்சு தூக்கிட்டு வராங்க. அவங்கள்ட்ட டீயை கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். காய் வந்து ஒரு வயல் மட்டும் பறித்து முடிஞ்சிருக்கு. இன்னொரு வயல் வந்து பறிக்கணும். மழை இல்லைன்னா அதுலேயும் நேரம் பாதி வயல் வந்து முடிஞ்சிருக்கும். நம்மளும் வீட்டுக்கு போயிட்டு வந்து பொறுக்கி ஏதாச்சும் கொஞ்சம் மூட்டை தைச்சாதான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து வேலை ஆகும். நம்ம வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வருவோம். டீயெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. கொட்டாயை பாருங்கள். நம்ம வந்து நேற்று தான் கூட்டி விட்டோம். முந்தா நாள் கீரி பிச்சை மருந்து போட்டு விட்டோம் இல்லையா, அன்றைக்கி தான் கூட்டி விட்டோம். அது கட்டி என்னமா இருக்குது பாருங்கள். மழை பெஞ்ச தொட்டு கண்ணாப்பின்னான்னு தெரியுது. இதுவே மழை இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் அவ்வளோக்கா ஒன்றும் தெரிஞ்சிக்காது. மழை பெஞ்சதும் அந்த புழுக்கையெல்லாம் தண்ணியில் மேலே மேய்ந்துட்டு வந்து ஒரே இடத்துல வந்து கண்ணாப்பின்னான்னு கிடக்கும். மழை பெஞ்சிச்சினாலே வந்து டெய்லியும் வந்து கொட்டாயை நம்ம எப்பயுமே கூட்டிடுவோம். இதை வந்து நாளைக்கு கண்டிப்பாக கூட்டணும். நம்ம நாளைக்கு பார்க்க போகிற வீடியோவில் ஒரு ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. என்ன குட்டி போட்டிருக்கு, எத்தனை குட்டி போட்டிருக்கு, எந்த ஆடுங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் மறுபடியும் சந்திக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து குட்டி போட்ட ஆடு வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு வரும். இந்த காரு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புழுதியாக இருந்துச்சு. அதாவது மண் தூசியாலேயே மூடி வச்ச மாரி இருந்துச்சு. மழை பெஞ்சு அதை ஒரு வழியாக குளிப்பாட்டி நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டி விட்ட மாரி நல்லா கழுவி விட்டுடுச்சுப்பா. மழையால் அது ஒரு யூஸ் அதுக்கு.